மறைந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு நாடாளுமன்ற இரு அவைகளிலும் இன்று இரங்கல் தெரிவிக்கப்பட்டு உறுப்பினர்களின் அஞ்சலிக்கு பின்னர் அவை நாள் முழுவதும் ஒத்திவைக்கப்பட்டது. நாடாளுமன்ற மக்களவை இன்று காலை கூடியதும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் மறைவுக்கு இரங்கல் தெரிவிக்கப்பட்டது. முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் இழப்பு தமிழகத்திற்கு மட்டுமின்றி இந்தியாவுக்கே பேரிழப்பாகும் என்றும் அவர் தலைசிறந்த நிர்வாகி என்றும் மக்களவை சபாநாயகர் திருமதி சுமித்ரா மகாஜன் புகழாரம் சூட்டினார்.
In her demise, the country has lost a highly popular, courageous and eminent political leader. The House may now stand in silence for a short while as the mark of respect for the departed soul.
உறுப்பினர்களின் மௌன அஞ்சலிக்கு பின்னர் மக்களவை நாள் முழுவதும் ஒத்திவைக்கப்பட்டது. இதேபோல் நாடாளுமன்ற மாநிலங்களவையும் இன்று காலை கூடியதும் மறைந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு இரங்கல் தெரிவிக்கப்பட்டது. குடியரசு துணைத் தலைவரும் அவைத் தலைவருமான திரு ஹமீத் அன்சாரி இரங்கல் குறிப்பு வாசித்தார். இதனைத் தொடர்ந்து உறுப்பினர்கள் மௌன அஞ்சலி செலுத்தினர். மாநிலங்களவை நாள் முழுவதும் ஒத்திவைக்கப்பட்டது.